காதல் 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 இனித்திடும் நரகமா காதல் காதல்.
ஏங்க, நீங்களும் ஒயிட் ஷர்ட் போடுறதா இருந்தா என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. அப்பனும் பிள்ளையும் மட்டும் மேட்ச் அண்ட் மேட்ச், நான் மட்டும் வேற கலர்.
நாங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி தானே அப்படி பண்ணோம். என்ன கயல் குட்டி?
ஆமாப்பா, அப்பாவும் நானும் மேட்ச். அதனால அப்பா எனக்கு சாக்லேட் வாங்கி தரணும்.
அதுக்கு என்னடா, நீ டெய்லி அழுகாம ஸ்கூலுக்கு போயிரு, அப்போ உனக்கு டெய்லி சாக்லேட் வாங்கி தரேன். பாருடா, கயல் குட்டி ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சா?
இன்னைக்கு தான் அட்மிஷன் போட போகிறோம். அதுக்கப்புறம் அவங்க எப்போ வர சொல்கிறாங்களோ அப்பதான்.
ம், எங்க கயல்குட்டி ஸ்கூலுக்கு போக போறாங்களா? ஸ்கூலுக்கு போற அளவுக்கு பெரிய மனுஷன் ஆயிட்டீங்க. சரி, ஸ்கூலுக்கு போறல, உனக்கு ஏபிசிடி தெரியுமா? எங்க சொல்லு பாப்போம். A A B B.
ஏய், என்னடி சொல்லிட்டு இருக்க? ஏ ஏவா அடியே.
ஆமாம்மா, அப்பா தான் சொல்லி கொடுத்தாரு. நீ வேணா அப்பா கிட்ட கேளு.
வாயாடி, ஒழுங்கா சொல்லு.
ஏ விடு, அதெல்லாம் அங்க போய் அவ கரெக்டா சொல்லிடுவா. நம்ம கிட்ட சும்மா விளையாடுறா.
சூர்யா, எல்லாம் உங்களை சொல்லணும், இப்படியா சொல்லி கொடுப்பீங்க?
ஏய், இதுக்கே எப்படின்னா இன்னும் ஸ்கூலுக்கு போய் என்னென்னலாம் கத்துட்டு வருவா பாரு. ஏபிசிடி உங்க பந்தாடி வந்தா வடி வராட்டி போடின்னு டைலாக்லாம் அடிச்சு விடுவா. அப்ப என்ன பண்ணுவ?
ம், வாயிலே ரெண்டு போடுவேன்.
பாருங்கப்பா, அம்மா அடிப்பேன்னு சொல்றாங்க.
லூசு, அவளை விடு.
ம், இப்படியே நல்லா செல்லம் கொடுங்க, நல்லா வருவா.
அதெல்லாம் என் பொண்ணு நல்லா தான் வருவா. சரி வா கிளம்பலாம்.
சித்தப்பா, இன்னைக்கு மட்டும் அம்மா அப்பா கூட போறேன், நாளையில இருந்து நீங்க கூட்டிட்டு போங்க.
சரிடா தங்கம், நான் கூட்டிட்டு போறேன்.
ம், பாரு, முன்னவே பேசி வச்சிருப்பீங்க போல. ஆமா சித்தி, சித்தப்பா தான் சொன்னாங்க, ஸ்கூலுக்கு சேர்ந்ததும் நான் உன்னை கூட்டிட்டு போறேன், நீ அழாம வா, அப்பதான் அங்க இருக்கிற டீச்சர்ஸ்லாம் நான் முடியும்னு.
ஏய் ஏய் ஏய், இப்படிலாம் நான் சொல்லவே இல்லை ஐஷு.
குழந்தை பொய் சொல்லாது. நீ இப்படிலாம் அவகிட்ட முன்னவே பேசி வச்சிருக்க, இல்லைன்னா அவ இப்படிலாம் ஏன் சொல்ல போறா?
ஏ ஐஷு நம்புடி, நான் அப்படி சொல்லல. மிஸ் எல்லாம் பார்த்து குழந்தை நல்லா படிக்குதா இல்லையான்னு கேட்பாங்கல்ல, அந்த ஒரு கன்சர்னுக்காக சொன்னேன்.
ம், நம்பிட்டோம். அவளுக்கு இன்னைக்கு தான் அட்மிஷன் போட போறாங்க. ஆனா நீ முன்னாடியே அவகிட்ட இதெல்லாம் சொல்லி வச்சிருக்க பாரு, பக்கா பிளான்.
ஃப்ராடு பயலே, என்னெல்லாம் யோசிச்சு வச்சிருக்க. சரி, ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நாங்கள் கிளம்புறோம்.
ம், பார்த்து போயிட்டு வாங்க. பாய் சித்தி, பாய் சித்தப்பா.
பாய்.
எருமை எருமை.
கோச்சுக்காதடி பொண்டாட்டி, இதெல்லாம் சும்மா டைம் பாஸ்.
ம்,
சரி அதெல்லாம் இருக்கட்டும். மேடம் அழகா சாரி வேற கட்டியிருக்கீங்க, வெளியே போயிட்டு வரலாமா?
இன்னைக்கு உனக்கு ஸ்டேஷன் போக வேண்டாம்?
ம், இன்னைக்கு வேற வேலை இருக்கு, அதை நான் வேற ஆளை வச்சு முடிச்சிட்டேன். ஸோ இன்னைக்கு நான் ஃப்ரீ தான், எங்கேயாவது வெளியே போயிட்டு வரலாமா?
ம், போகலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு டவுட் அனீஷ்.
ம், என்ன டவுட்டு?
இல்லை, ஸ்வேதா சொன்னான்னு சொன்னீல, அவ எதுவுமே பண்ணலன்னு, அதை எப்படி நீ நம்பின? எனக்கு புரியல. அவ பொய் கூட சொல்லியிருக்கலாம்ல.
ஐஷு, ஒன்னை மர்டர் பண்ண ட்ரை பண்ணது அவதாங்கிற உண்மையை அவ அவ்வளோ தைரியமாக ஒத்துக்கிறா. இந்த விஷயத்தை மட்டும் எதுக்காக மறைக்கணும்? ஸோ அங்கே என்ன நடந்துச்சோ அது அப்படியே தான் அவ சொல்கிறா. கன்ஃபார்ம் அந்த ஆள் தான் இது எல்லாத்துக்குமே காரணம்.
சரி, இதுல அவர் சரவணாவா கார்த்தியாங்கிற குழப்பத்துக்கு என்னதான் தீர்வு உனக்கு தெரியுமா?
ம், தெரியும்.
தெரியுமா? அப்போ அவர் யாரு?
அது கிட்டவா சொல்கிறேன்.
ம், இங்கே வச்சு சொல்லு.
அப்ப சொல்ல முடியாது.
அனீஷ், தெரிஞ்சுக்கலைன்னா தலையை வெடிச்சிரும். சொல்லுடா.
அப்ப கிட்டவா சொல்றேன்.
சரி, வந்து தொலைக்கிறேன். ம், இப்ப சொல்லு.
கிட்டவா சொல்றேன்.
அனீஷ், விளையாடாத, சொல்லி தொலை, எனக்கு தலையை வெடிச்சிரும் போல.
கிட்டவா சொல்றேன்.
இன்னுமா?
ம்,
ம், இப்ப சொல்லு.
என்ன சொல்லணும்?
அதான் கேட்டனே, அது யாருன்னு.
இன்னும் கிட்டவா சொல்றேன்.
அனீஷ், ஹாலில் உட்காந்துருக்கும்.
ஆமா, கழுத்துல தாலி எங்கடி? கழட்டி எங்கேயாவது வச்சிருவியா?
சாச்சா, உள்ளே இருக்கு.
அப்படியா? எனக்கு ஒன்றும் தெரியல.
உனக்கு தெரியவே வேணாம், நான் எந்திக்கிறேன். ஏய் எருமை, விடுடா.
ம்ஹும்.
அனீஷ், ஹாலில் இருக்கும்.
ஓ, அதுதான் உன் பிரச்சனையா? சரி வா.
இரு கரைகளை உடைத்திடவே
டேய் எருமை.
என்னம்மா அப்படி இறக்கி விட்டுருவா?
பெருகிடுமா
ம்
அப்புறம்
கடலலையே, இரு இரு உயிர் தத்தளிக்கையில் வழி சொல்லுமா
மௌனம் சம்மதம்.
அனீஷ், இது பகல்.
அப்போ வேணாம்.
ஆஹா, door.
I love you D குட்டிச்சி.
கலங்கரையே. உனதலைகள் என்னை அடிக்க கரை சேர்வதும் கனாவில் கரைந்திட.
தேஜுமா, நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சிச்சுல? இதை யார்கிட்டயும் சொல்லாத, சீக்ரெட்டாக உனக்குள்ளேயே வச்சுக்கோ. அப்புறம் இன்னைக்கு கார்த்தி வீட்டுக்கு போ. அங்கே போனீனா தான் சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியும்.
ம் சரி மச்சான்.
உனக்கு இந்த மேரேஜில் ஓகே தானே?
ம் அவர் ரொம்ப நல்லவர். நான் அவரை மேரேஜ் பண்ணிக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ம் சரிடா. அப்புறம் தேஜுமா, அவர்கிட்ட ஏதாவது நோட் பண்ணியிருக்கியா? அவருக்கு பழசெல்லாம் என்னைக்காவது, ஏன்னா நீ அவர் கூட இப்போ அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற, அதனால கேட்குறேன், என்னைக்காவது அவருக்கு ஏதாவது ஞாபகம் வந்திருக்கா? இல்லை ஞாபகம் வந்த மாதிரி ஏதாவது ஒரு சில வேர்ட்ஸு ஏதாவது சொல்லியிருப்பார்ல?
ஒரு நாள் நான் சரவணா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனேன்ல, அன்னைக்கு தான். அன்னைக்கு அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ ஒரு விஷயம் மைண்டில் வந்துட்டு போச்சு. அப்போ ஏதோ வளர்னாரு. கார்த்தி கார்த்தி மேலே வான்னு கத்துனாரு. கார்த்தி கார்த்தி கால் மாட்டிக்கிச்சு, அந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்ல ட்ரை பண்ண மாதிரி இருந்துச்சு. என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியலை.
எப்படி ஞாபகம் வந்திருக்கும்? ஆனால் அவன்தான்.
அன்னைக்கு அது எப்படி அவருக்கு ஞாபகம் வந்துச்சுன்னு எனக்கு தெரியும்.
எப்படி?
அவர் அன்னைக்கு அந்த டேப்லெட் எதுவுமே யூஸ் பண்ணல. அப்பதான் அவருக்கு அதெல்லாம் ஞாபகம் வந்துச்சு. என்னைக்கெல்லாம் அவர் டேப்லெட் யூஸ் பண்ணுறாரோ நார்மலாக இருக்காரு. ஆனால் டேப்லெட் யூஸ் பண்ணாத அன்னைக்கு அவருக்கு தலைவலிக்கும், சில விஷயங்கள் ஞாபகம் வரும்.
ஏய், உனக்கு அப்போ டவுட் வரலையா அந்த டேப்லெட்ல தான் ப்ராப்ளம் இருக்குன்னு?
அவர் ஒரு டாக்டர், என்ன டேப்லெட்னு கூட தெரியாமே எடுத்துப்பாரு.
ஒருவேளை டேப்லெட் கவர் எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணி கூட அவர்கிட்ட கொடுக்கலாம்ல?
அந்த அளவுக்கு யார் பண்ணுவா?
கார்த்தி கூட ஒரு பெரியவர் இருக்கார்ல, அவர் கார்த்தியோட அப்பாவே கிடையாது.
என்ன சொல்றீங்க நீங்க? அப்பாவே கிடையாதா?
ஆமா தேஜு, அவன் அவரோட தாய் மாமா.
ஏ மச்சான், இப்பதான் எனக்கு ஒரு டவுட் வருது. ஒருவேளை பழசெல்லாம் அவருக்கு ஞாபகம் வந்துருச்சுன்னா எல்லா உண்மையும் அவர் சொல்லிடுவாருங்கிறதுனால தான் அவரை கூடயே வச்சிருக்காரோ?
இந்த மாத்திரையை மட்டும் அவரை சாப்பிட விடாம தடுத்துரு.
இல்லை மச்சான், அது ரொம்ப கஷ்டம். அந்த மாத்திரை சாப்பிடாம இருக்கும்போது அவருக்கு தலைவலி ஜாஸ்தி ஆகும். அவர் வலியில ரொம்ப துடிப்பாரு. அதை என்னால் பார்க்க முடியாது.
எல்லா உண்மையும் வெளியே வரணும்னா இதெல்லாம் பண்ணி தாண்டா ஆகணும். நீ எனக்காக இல்லாட்டியும் உனக்காகவும் அவருக்காகவும் இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும்.
சரி மச்சான், நான் ட்ரை பண்ணுறேன்.
ம் சரிடா, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
ம் ஹலோ, கனவு கண்டது போதும், கொஞ்சம் கனவுல இருந்து வெளியே வரியா?
கனவா? நான் என்ன கனவு கண்டேன்?
ம் ஒன்றும் இல்லை. நான் ஃபர்ஸ்ட் உள்ள போகவா இல்லை நீ போறியா?
நீயே போப்பா.
இல்ல இல்ல, நீயே போ. அப்புறம் நான் கரெக்டா உள்ள நுழையும் போது நீ வருவ, அப்புறம் இடிச்சு கீழே விழுவோம், தேவையில்லாத பிரச்சனை வரும்.
ம், நினப்பு தான். நீங்கள் எப்போ பார்த்தாலும் கீழே விழுவீங்க, நாங்கள் தாங்கி பிடிச்சிட்டே இருப்போம். நீயே ஃபர்ஸ்ட் போ.
ரெண்டும் ஏதோ சண்டை போடுது போல, நின்று பார்ப்போம்.
எப்படி நீ ஃபர்ஸ்ட் போறியா இல்ல நான் போட்டா?
ஏன் அதான் சொல்லிட்டேன்ல, நீயே போ. எங்களுக்கு வேற வேலை இல்லை. இவங்களை இடிச்சு கீழே தள்ளி இவங்களை பிடிக்கிறதா எங்களுக்கு வேலை.
ஏய் எருமை, என்ன பண்ற நீ? வழி விடுறா. காலை எடு ஃபர்ஸ்ட் கதவுல இருந்து.
ரொம்ப பிகு பண்ணாத என்ன? என் மனசுல என்ன இருக்குன்னு உனக்கு இன்னுமா புரியல?
விக்கி, காலை எடு ஃபர்ஸ்ட், என் மேல இருந்து கை எடு.
எதையும் எடுக்க முடியாது.
ம், பாடுறா இறங்கிட்டான். அப்போ அம்மாவோட கதி. சரி, மீனா என்ன சொல்றான்னு பார்ப்போம்.
விக்கி, நேத்து இப்படிதான் நடந்துக்கிட்ட, அப்புறம் என்னாச்சு நீயே பார்த்தல. தேவையில்லாம என் பேர் தான் டேமேஜ் ஆகும்.
நான் நேத்தே ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்னு சொன்னேன். நீ கேட்டிருந்தீன்னா அதோட முடிஞ்சிருக்கும். நீ தான் அதை கேட்காம இழு இழுன்னு இழுத்தடிச்ச. இப்பவாவது நான் சொல்றத கேளு, உன்னை விட்டுறேன்.
அதெல்லாம் கேட்க முடியாது, எனக்கு எதுவும் கேட்கணும்னு அவசியம் இல்லை, விடுடா.
நீ கேட்குற வரைக்கும் நானும் விட முடியாது. நான் சொல்றேன். நான்
விக்கி ஸ்டாப், நீ எதுவும் சொல்ல வேணாம்.
அப்போ நான் என்ன சொல்ல போறேன்னு உனக்கு தெரிஞ்சிருச்சு, அப்படித்தானே?
ம், அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, எனக்கு எதுவும் தெரியாது, எனக்கு எதுவும் தெரியவும் வேணாம்.
அதெல்லாம் முடியாது, நீ தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. நான் சொல்றத வாயை மூடிட்டு கேளு.
விக்கி வேணான்னு சொல்றேன்ல, நீ எதுவும் சொல்ல வேணாம்.
நான் சொல்ல வேணான்னு நீ தடுக்கிறேன்னா நான் சொல்ல போற விஷயம் உனக்கு முன்னவே தெரிஞ்சிருக்கு, அப்படிதானே? நீ சைலண்டா இருக்கும் போதே புரியுது என்ன சொல்ல வரேன்னு உனக்கும் புரியுது. அப்புறம் என்ன, உன் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லு, விட்டுறேன்.
என் மனசுலலாம் எதுவும் இல்லை, நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு தெரியாது, என்னை விடு.
ஒன்று என்ன சொல்ல விடு, இல்லைன்னா உன் மனசுல என்ன இருக்குன்னு ஒத்துக்கோ.
பாரு விக்கி, தேவையில்லாத பிரச்சனை இது. சில விஷயங்களை வார்த்தைகளால் சொல்லாட்டியும் நம்ம உணர்வுகளால் புரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரி தான் நேற்று நீ என்கிட்ட நடந்துக்கிட்டதை வச்சு எனக்கு புரிஞ்சிருச்சு. ஆனால் வேணாம் விக்கி.
ஏன்?
விக்கி, அப்போ நீ அம்முக்கு ஹோப் கொடுத்துருக்க கூடாது.
அதுதான் நான் செஞ்ச முட்டாள்தனம், தெரியாம பண்ணிட்டேன்.
நீ தெரியாம பண்ணியோ தெரிஞ்சு பண்ணியோ, ஆனால் முடிஞ்சிருச்சு. இப்போ அவ மனசுல ஒரு ஆசை இருக்கும், அதை உடைச்ச மாதிரி இருக்கும். இதனால இதனால உனக்கும் அர்ஜுனுக்கும் கூட ப்ராப்ளம் வரலாம். எல்லாத்தையும் யோசிச்சு பாரு. அண்ட் அர்ஜுன் என் மேலே எவ்வளோ மரியாதை வச்சிருக்காரு. இந்த ஃபேமிலி வேற ஒன்று நினச்சிட்டு இருக்கு, அதில் தேவையில்லாத குழப்பத்தை கிரியேட் பண்ண வேண்டாமே.
ஸோ
ஸோ ஒன்றும் இல்லை, என் மனசுல எதுவும் இல்லை. நீயும் தேவையில்லாம எதையும் போட்டு யோசிக்காத.
ஒன்றும் இல்லையா? பொய் சொல்லாதடி. நேற்று தெரியாம கீழே விழுந்தது ஓகே தான். ஆனால் நீ நினச்சிருந்தா தட்டி விட்டு எந்திரிச்சிருக்க முடியும். ஆனால் எந்திக்கல. அதுக்கு ரீசன் என்ன?
அதுக்கு ரீசன் நீ என்னை பிடிச்சு வச்சிருந்தது. இப்போ என்ன விடு. இதே மாதிரி தான் நேற்று என்னை பிடிச்சு வச்சுட்டு விடவே இல்லை. நீயே ஏதாவது கற்பனை பண்ணிக்காத, விடு விக்கி.
இப்படி கோவப்பட்டு கத்துனா விட்டுருவேன்னு நினைக்கிறியா? உன்னை என் மனசுல இருக்கிறத சொல்ல விடு, இல்லை நீயாவது சொல்லு.
என் மனசுல எதுவும் இல்லை, நீயும் தேவையில்லாத ஆசையெல்லாம் வளர்த்துக்காத.
ஏய் சும்மா பொய் சொல்லாதடி. நேற்று நான் உன்னை சாரி தப்பு தான், ஆனால் நீ என் மேலே விழுந்தப்போ உன்கிட்ட நான் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டேன். உன் நாட்கள்கிட்ட ட்ரை பண்ணேன். நீ அமைதியாக தான் இருந்த. அப்போ அதுக்கு அர்த்தம் என்னடி?
இதுக்கு மேலே இதுக்குள்ள பேச விடக்கூடாது. யாராவது வந்தால் ரொம்ப தப்பாயிரும். விக்கி,
என்ன நடக்குது? ஒன்றும் இல்லையே.
மீனா, மனசுல இருக்கிறத மறைக்காத, அப்புறம் பின்னாடி ரொம்ப கஷ்டப்படுவ. விக்கி, நீயாவது சொல்லு, ரெண்டு பேத்துக்கும் என்னதான் நடக்குது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை காவியா.
ரெண்டு பேரும் இப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கடைசியில் கஷ்டப்பட போகிறது அம்முதான். யாராவது ஒருத்தர் லைஃப் கண்டிப்பாக பாதிக்கும். சீக்கிரம் ஏதாவது முடிவெடுங்க.
என்ன காவியா ஏதேதோ உளறிட்டு இருக்க?
நிறுத்துடி. நான் உங்கள் ஃப்ரெண்டு, எனக்கு உங்களை பற்றி தெரியாதா? உங்கள் மனசில் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு வாயில தான் சொல்கிறீங்க. ஆனால் ஒருத்தர் மேலே ஒருத்தர் நிறைய ஆசை வச்சிருக்கீங்க.
காவியா, நீ எதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேசுற. என் மனசுலலாம் எதுவும் இல்லை. வெளியே ஒரு இடத்துல ஒர்க் சொல்லி வச்சிருந்தேன், நான் போய் பார்த்துட்டு வரேன்.
நீ என்ன முடிவெடுக்க போற?
நான் என்ன பண்ணுறது காவியா? அவ மனசுல இருக்கிறத வாய் திறந்து சொல்ல மாட்டேங்கிறா, என்னையும் சொல்ல விட மாட்டேங்கிறா. ஒரு பக்கம் அம்மு அவங்க மனசுல ஹோப் வளர்த்துட்டாங்க. அவங்க கிட்ட எப்படி நான் வேண்டான்னு சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
என்னைக்காவது ஒரு நாள் அது அவளுக்கு தெரிய வரும். ஸோ சீக்கிரம் ஒரு முடிவெடு. இது அவங்களுக்காக மட்டும் சொல்லலை, உனக்காகவும் தான். மாமா போய் தான் ஆகணுமா? ப்ளீஸ், நானும் வரேனே.
குட்டிமா, நைட் டைம் ட்ராவல் உனக்கு ஒத்துக்காதுடி. நான் போயிட்டு மார்னிங் வந்துடுவேன்.
<laughs> ப்ளீஸ், நானும் வரேன். நீங்கள் இல்லாமல் நான் எப்படி தூங்குவேன்?
ம், கண்ணை மூடிதான்.
மத்தவங்களாம் காது முடிய தூங்குவாங்க. லூசு. ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ்.
ஏய் ஒரு நைட் தானடி. ரெண்டு வருஷம் மேடம் என்ன பிரிஞ்சிருந்தீங்க, இந்த ஒரு நைட் தாங்கிக்க மாட்டியா?
ம், நானும் வரேன். ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ் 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 ப்ளீஸ்.
புரிஞ்சுக்கோ குட்டிமா, லேண்ட் விஷயமா போகிறேன். காலையில் அவரை சீக்கிரமாக பார்க்கணும். பார்த்துட்டு உடனே கிளம்பி வந்துடுவேன்.
அதான் நானும் வரேன்.
செல்ல குட்டியில நான் சொன்னா கேட்கணும். இங்கே இரு, நான் போயிட்டு மார்னிங் வந்துடுவேன்.
ப்ளீஸ் மாமா, நீங்கள் இல்லாமல் நான் இருந்துக்கிட மாட்டேன். என்னையும் உங்கள் கூட கூட்டிகிட்டு போங்க.
குட்டிமா சொல்கிறத கேளு. உனக்கு நைட் ட்ராவல் ஒத்துக்காது. இன்னைக்கு போனேன்னா நான் நாளைக்கு மார்னிங் வந்துடுவேன்டி. ஒரு நாள் தானே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ ப்ளீஸ் டி செல்லம்.
சரி, போயிட்டு வாங்க. ஆனால் ஒன்று, மார்னிங் நேரமாக வந்துடணும்.
ஏய், நீ கூட என்னை விட்டுட்டு இருந்துருவ, ஆனால் என்னால் இருக்க முடியாதுடி. அதனால நான் சீக்கிரமாகவே வந்துடுவேன். ஸோ நீ ஃபீல் பண்ணாமல் இன்னைக்கு ஒழுங்கா தூங்கு.
ம் சரி, வந்து சாப்பிட்டுட்டு போங்க.
இல்லை இல்லை, எனக்கு இப்போ பசிக்கலை, போகிற வழியில ஏதாவது சாப்பிட்டுக்கிறேன்.
ம் சரி.
சரி, ஒரு நைட் பிரிஞ்சிருக்க போகிறோம், தாங்குற மாதிரி ஏதாவது ஒன்று கூட.
நான் இப்போ இருக்கிற கடுப்புக்கு பலார்னு ஒன்று வச்சிருவேன், போயிருங்க.
என்னடி இவ்வளோ நேரம் ஃபீலிங்ஸாக பேசிகிட்டு இருந்த, இப்போ அப்படியே மாறுற?
ஆமாம், கொஞ்சம் ஃபீலிங்ஸாக பேசுனா அப்படியே இருந்துருவீங்கன்னு பார்த்தேன். நீங்கள் என்னடான்னா கிளம்புறதுலேயே குறியா இருக்கீங்க. எப்படியும் போக தானே போகிறீங்க, போயிட்டு வாங்க.
சரி சரி, அப்படியே பேசிட்டு நான் கேட்டதை மறந்துடாத.
ம் அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது.
உனக்கு தெரியலன்னு என்ன, நான் கொடுக்கவா?
எனக்கு ஒன்றும் வேணாம், கிளம்புங்க.
கிளம்பிடுவேன், அப்புறம் நீ தான் வருத்தப்படுவ.
ம் கிளம்பிக்கோங்க.
ம் பாரு, யாரோ கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க, இப்போ பிடிச்சிட்டு விடாம இருக்காங்க.
ஆமாம், ப்ளீஸ் போகாதீங்க.
குட்டிமா, இவ்வளோ நேரம் சொன்னேன்ல, நமக்காக தான், நீ தானே சொன்ன.
நான் என்ன சொன்னேன்?
கொஞ்சம் விடு சொல்கிறேன்.
ம் சொல்லுங்க.
உன் ராஜகுமாரன் உன்னை தேடி உன் கிராமத்தில் உன் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டல்ல,
ம் ஆமாம், அது அப்போ
அதுக்காக தான் திரும்பவும் அங்கே ஒரு இடம் வாங்கி நமக்காக வீடு கட்டலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். இது நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் போயிட்டுருக்கேன். நாளைக்கு காலையில் திரும்பி வந்துடுவேன்.
எனக்காக தான் போகிறீங்களா? சரி, அப்போ என்னையும் கூட்டிகிட்டு போகலாம்ல?
நம்ம ஃபேமிலியிலேருந்து எல்லாரும் இங்கே இருக்காங்க. உன்னை அங்கே நான் கூட்டிகிட்டு போய் என்ன பண்ணுறது?
என்ன வேணாலும் பண்ணலாம். ஏன் உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு என்ன சொல்லியா கொடுக்கணும்?
லூசு, காலையில் பேசி முடிச்சுட்டு வந்துடுவேண்டி. உன்னையும் கூட்டிகிட்டு அலைய வேணாம்னு நினைக்கிறேன்.
சரி, ஆனால் இப்போ தான் எனக்கு இங்கே இருக்கிறதே செட் ஆயிடுச்சே, திரும்ப எதுக்கு அங்கே போகணும்?
போகிறோமா இல்லையான்னு தெரியாது, பட் நமக்குன்னு அங்கே ஒரு வீடு இருந்தால் நல்லா இருக்கும்ல. அப்பப்போ போய் விசிட் பண்ணிட்டு வரலாம். வில்லேஜில் கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ண மாதிரியும் இருக்கும்.
ம்
சரி, நான் கிளம்பவா?
ம் சரி, பார்த்து போயிட்டு வாங்க. கார் கவனமாக ஓட்டுங்க.
ம் சரிங்க மேடம்.
ஆமா, இங்கேயே நீ எதுக்காகடா இருக்கிற? எனக்கு ஒன்று புரியல. இந்த ஃபேமிலி எப்படி உனக்கு என்னதான் பண்ணுச்சு? பேசாம என் கூட சேர்ந்துரு. அர்ஜுனை நான் எப்படியாவது கரெக்ட் பண்ணிட்டா இந்த மொத்த சொத்தும் எனக்கு தான்.
ஓ, அப்ப சொத்துக்காக தான் அவன் பின்னாடி திரியிற.
அப்படி இல்லை, ஆனா அவன் கிடைச்சா சொத்தும் கிடைக்கும், அதுக்காக சொன்னேன். உனக்கு வேணா அதுல பாதி கமிஷன் தரேன்.
எப்படி எப்படி என் ஃப்ரெண்டு வாழ்க்கையை அழிக்கிறதுக்கு எனக்கு நீ கமிஷன் தெரியா?
இங்க பாரு சதீஷ், இவங்க கூட இருந்து உனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. நல்லா யோசிச்சு பாரு. அம்மு உனக்குன்னு இருந்தா இப்ப அவளும் இல்ல.
ஏச்சி நிறுத்து. அம்முவை அப்பவும் இப்பவும் எப்பவும் ஒரு தங்கச்சி மாதிரி தான் பாக்குறேன். கூட வளர்ந்தவ அவளை எப்படி நான் அப்படிலாம் நினைக்க முடியும்? நான் அவளை அப்படிலாம் என்னைக்கும் நினைச்சதில்ல.
சரி, நீ நினைச்சதில்ல, ஆனா அவ நினைச்சிருக்கால.
அம்மு பிரில்லியண்டான பொண்ணு, அவளாம் டக்குன்னு மனசை மாத்திப்பா, ஒன்ன மாதிரி இல்லை. அவனோட மனசுல உனக்கு இடமே இல்லைன்னு தெரிஞ்சும் இன்னும் இங்க நின்று சீப் டிராமா பண்ணிட்டு இருக்க. நீ வந்த வழியை பார்த்து கிளம்புறது தான் உனக்கு நல்லது.
ஆமா, இப்படி எனக்கு அட்வைஸ் பண்றியே, நீ இவங்க கூடயே இருந்து என்ன பண்ண போற? இப்படியே காலம் ஃபுல்லா தனியாவே இருக்க போறியா?
எனக்குன்னு தனியா எதுவும் தேவையில்லை. அர்ஜுன் எனக்கு தேவையானதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கான். சொல்ல போனா அவனோட பிஸ்னஸ் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாத்தையும் நான் தான் கவனிச்சிட்டு இருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் அவன் என்னோட ஃப்ரெண்டு, இது என் ஃப்ரெண்டோட குடும்பம். இந்த குடும்பத்துக்கு என்னைக்கும் நான் துரோகம் பண்ண மாட்டேன்.
சரியான வேஸ்ட் ஃபெலோடா நீ. இப்ப தெரியுதா நான் எதுக்காக உனக்கு நோ சொன்னேன்னு?
Thank you, என் லைஃப்பை நீ சேவ் பண்ணிருக்க. ஏன்னா என் லைஃப்லயே உன்னை லவ் பண்ணதான் கேவலமான பார்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் அர்ஜுனை கரெக்ட் பண்ணியே ஆகணும்னு நிற்கிறல்ல, உன்னை நினைச்சா என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஒழுங்கா இங்கிருந்து கிளம்பு. ஏதோ என் பேரை சொல்லி வீட்டுக்குள்ள வந்திருக்க, அதனால எல்லாரும் அமைதியா இருக்காங்க. இல்லைன்னா என்னைக்கும் உன்னை கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளியிருப்பாங்க.
ஏ போடா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அண்ணா சாப்பிட வாங்க.
ம், இதோ வரேம்மா.
டியா நீங்களும் வாங்க.
எனக்கெல்லாம் எதுவும் வேண்டாம், நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன்.
இவளெல்லாம் ஒரு ஆளுன்னு மதிச்சு கூப்பிட்டு பத்தியா? நீ வாமா, நம்ம போலாம்.
ம் சரிங்க ப்ரோ.
ஆமா, அர்ஜுன் எங்க? எப்பவும் அவன் தானே என்ன சாப்பிட கூப்பிட வருவான்.
அவர் உங்ககிட்ட சொல்லலையா வெளியூர் கிளம்பியிருக்காரு?
எதுவும் சொல்லலையே. சரி, வந்து சொல்லுவானா இருக்கும். சரிம்மா, வா போலாம்.
ம் சரிண்ணே, நீங்க போங்க, நான் கொஞ்சம் இவங்க கிட்ட பேச வேண்டியது இருக்கு.
ம் சரிடா.
என்ன டியா, இன்னும் இங்க இருந்து போக மனசில்ல போல?
நான் தான் சொல்லிட்டேன்ல, அர்ஜுன் கிடைக்காம இங்கிருந்து போக மாட்டேன்.
அப்ப லைஃப் லாங் இங்கே தான் இருக்க போறேன்னு முடிவே பண்ணிட்டீங்க. சரி வேணும்னா சொல்லுங்க, உங்களுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா நானே பார்த்து வைக்கிறேன்.
ஏய் என்ன திமிரா?
சேச்சே, உண்மையை சொன்னங்க. யோசிச்சு பாருங்க, என் மாமாக்கு உங்களை சுத்தமா பிடிக்கல, நீங்க தான் வேண்டாம் விருதாளியா இங்கேயே உட்காந்துட்டு இருக்கீங்க. ஸோ அதனால தான் சொன்னேன், உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம் தான்.
ஏய் என்னடி விட்டா ரொம்ப ஓவரா பேசுற உன்ன.
ம் பாடுறான், இப்படி என்கிட்ட கை ஓங்குற வேலையெல்லாம் வச்சுக்காதேன்னு. நீயாவது கை ஓங்கதான் செஞ்ச, ஆனா நான் அரைஞ்சேன் கண்ணை ரெண்டும் பழுத்துரும். நீ கேவலமானவ, எப்படியா இருந்துட்டு போ. ஆனா இவ்வளோ நேரமும் சதீஷ் அண்ணன் மனசை கலைக்க அவ்வளோ ட்ரை பண்ண பாத்தியா, அதை அத்தனையும் கேட்டுட்டு தாண்டி வரேன். இவ்வளோ நாள் அமைதியா இருந்தது சரி, ஏதோ சின்ன சின்னதா சில்லற வேலை பார்த்துட்டு இருக்கேன்னு அமைதியா விட்டேன். இப்போ என்னடான்னா எங்க ஃபேமிலிக்குள்ள கலகம் மூட்டி விடுற. இதுக்கப்புறமா உன்னை சும்மா விடுவேன்?
ஏய் நீ யாருக்கிட்ட மோதுறன்னு தெரியாம மோதிட்டு இருக்க, என்கிட்ட வச்சுக்காத, அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன். இப்போ உனக்கு என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
முடிஞ்சதை போ.
போய் உள்ளேயே கடந்து சாப்பிடி. இன்னைக்கு அர்ஜுனும் வீட்டில் இல்லை, இன்னைக்கு ஃபுல்லா ஸ்டோர் ரூம்லேயே கடை.
ச்சே, என்னது இது? பாதி வழியில வந்து வண்டி மக்கர் பண்ணுது. இன்னும் இங்கேருந்து ஊருக்கு போகணுன்னா ரொம்ப தூரம். பேசாம வண்டியை இங்கே போட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புறது நல்லது. பொண்டாட்டி அப்பவே சொன்னான், நம்ம தான் அவசரப்பட்டு கிளம்பணும். பேசாம இந்த ஒர்க்கை அவ கூட சேர்ந்து வந்து இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். இன்னும் ஒன் ஹவர்ல நான் வீட்டில் இருப்பேன். உனக்கு சர்ப்ரைஸ். ஏ ஸ்டார்ட் ஆயிரு. இதுக்கு மேலே ட்ரை பண்ணுறது வேஸ்ட். ம் இதெல்லாம் தேவையா? வண்டியை ஓரமாக போட்டாச்சு. இங்கேருந்து ஒரு கேப் புக் பண்ணி கிளம்புவோம்.